வணக்கம் நண்பர்களே, நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்க பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. வணக்கம் நண்பர்களே, 2025-26க்கான Q1 result announce பண்ணிட்டு வராங்க. அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது NMDC. Subsequent குவார்டருக்கும் சரி 2025-26க்கும் என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் இவங்க வந்து மிட்ரேஞ்ச் பெர்ஃபார்மருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. மீடியம் ஃபினான்ஷியல் ஸ்ட்ரென்த், மிட் வேல்யூஷன், டெக்னிக்கலாக மூமெண்டம் நியூட்ரலில் இருக்குது. அனாலிசிஸ்ட் ப்ரைஸ் டார்கெட்டாக 74ன்னு டார்கெட்டை அப்சைட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் 69 அப்படின்னு சொல்லிட்டு ரேட் க்ளோஸ் ஆயிருக்கு. இவங்களுடைய பிஇ வேல்யூஷன் செக் பண்ணும்போது கரண்ட் பிஇக்கும் சரி 1 இயர் ஃபார்வர்ட் பிஇக்கும் சரி ஓவர் வேல்யூன்னு சொல்லிட்டு இண்டிகேட் பண்ணிக்கிட்டு இருக்கு. இவங்களுடைய ஃபண்டமெண்டல் கீ மெட்ரிக்ஸை பார்க்கும்போது high level of liquidity position maintain பண்ணுறாங்க, ஹை ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க. டெப்ட் டு ஈக்விட்டி வித் இந்த தியரட்டிக்கல் லிமிட்ல இருக்கு. பிஇ அண்ட் பிபிஏ பொறுத்த வரைக்கும் சப்சிக்வெண்ட்டாக க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை. பீட்டா ஸ்கோர் 1.42 அப்படிங்கிறது நம்ம வந்து ஹை வாலட்டாலிட்டிங்கிறத நம்ம வந்து மனசுக்குள்ள வச்சுக்கிறோம். இப்போ இவங்களுக்கு பொதுவாக பிஸ்னஸ் சினாரியோ நம்ம எடுத்தோம் அப்படின்னு சொன்னாக்க சீசன் பிஸ்னஸோட சீசன் எடுத்தோம்னாக்க மழை சீசன்கள்லாம் வந்து இவங்களுக்கு மைனிங் இண்டஸ்ட்ரியோட ஒர்க் வந்து இவங்களுக்கு டிஸ்டர்ப் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. பொதுவாக மே மாதத்துக்கு பிறகு பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் அக்னி நட்சத்திரம் முடிஞ்சதுக்கு பிறகு அரபிக்கடல் ஓர மழை பெய்யும். ஸோ இப்போ அந்த இதில் இருக்கக்கூடிய அந்த இதை வந்து டெஃபிஷியன்சியை வந்து இந்த சைடு வந்து வங்காள விரிகுடா சைடு இருக்கக்கூடிய மைனிங்லலாம் அவங்க வந்து பேலன்ஸ் பண்ணுவாங்க. வங்காள விரிகுடா சைடு மழை புரட்டாசி மாதம் ஆவணி புரட்டாசிலேருந்து ஆரம்பிச்சிடும். ஸோ இப்போ அந்த மாதிரியான காலகட்டங்களில் இவங்களுக்கு இந்த சைடு ஒர்க்கு டிஸ்டர்பன்ஸ் ஆகும். ஆனால் பொதுவாக நிறைய மைனிங் வந்து வங்காள விரிகுடா சைடு தான் இருக்குது. அதனால கொஞ்சம் ஒர்க்கு வந்து இந்த மழை பெய்ய ஆரம்பிச்சிச்சு அப்படின்னு சொன்னாக்க இவங்களுடைய ஒர்க்கு கொஞ்சம் டிஸ்டர்ப் ஆக வாய்ப்பு இருக்குது. அதனால அடுத்த குவார்ட்டருக்குலாம் இவங்க எப்படி ரிசல்ட் எடுக்க போகிறாங்க அப்படிங்கிறத நம்ம வந்து பொறுமையாக பார்ப்போம். நம்மளுடைய அனாலிசிஸ் நம்ம பண்ணி வச்சுக்குவோம். ஆக்சுவல் ரிசல்ட் வரட்டும், அதுக்கப்புறம் எங்கிட்ட வேணாலும் பார்த்துக்குவோம். இப்போ இப்படிப்பட்ட இந்த சூழலில் அனாலிசிஸ்ட் ட்ரெண்ட் லைனில் பார்ட்டிசிபேட் பண்ணக்கூடிய அனாலிசிஸ்ட் அவங்களுடைய ஃபோர்காஸ்ட் நிலவரம் பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க ரெவென்யூ ஃபோர்காஸ்ட் ஆனுவலைஸ்டாக பார்க்கும்போது ஒரு 11% க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. அதே சமயத்தில் இபிஎஸோட ஃபோர்காஸ்ட் ஆனுவலைஸ்டாக ஒரு 14% க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. ஆனால் ரெவென்யூ ஃபோர்காஸ்ட் குவார்டர்லின்னு பார்க்கும்போது பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் கிட்டத்தட்ட ஒரு 10-11-15% கிட்டக்க குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. இதுதான் ரொம்ப மழை சீசன். ஸோ இப்போ அந்த சமயத்தில் குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. இறைவனுடைய திருக்கருணை இவங்க எப்படி பெர்ஃபார்ம் பண்ணுறாங்கன்னு பார்ப்போம். இப்போ இவங்களுடைய குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸ் பார்ப்போம்.
இயர் ஆன் இயர் கம்பேரிசன்ங்கிறது ஜூன் 2025, ஜூன் 2024 கம்பேர் பண்ணும்போது குவார்டர்லி ரெவென்யூ வந்து பார்த்தோம்னா 21.8% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி குவார்டர்லி நெட் ப்ராஃபிட் 0.2% குறைஞ்சு போச்சு. அதே மாதிரி Q to கியூன்னு பார்க்கும்போது ஒரு 400 கோடி ரூபா கிட்டக்க ரெவென்யூ குறைஞ்சு போச்சு. 400 450 கோடின்னு வச்சுக்கலாம். 450 460 கோடி கிட்டக்க ரெவென்யூ குறைஞ்சு போச்சு. அதனால நெட் ப்ராஃபிட் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் ஒரு 500 கோடி ரூபா கிட்டக்க நெட் ப்ராஃபிட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதனால இபிஎஸ் உடைய லெவல் 2.2 இருக்கு. இது போன தடவை காட்டிலும் 0.5 இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இபிஎஸ் ஓட டிடிஎம் 7.4ன்னு இருக்கு. ஸோ இப்போ 7.4ன்னு சொல்லிட்டு 3 குவார்டரா அப்படியே மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஃப்ராக்ஷன்ல இருந்திருக்கும். ஆனால் நமக்கு வந்து இங்கே வந்து சிங்கிள் டிஜிட் தான் ஆஃப்டர் இது வந்து டெசிமல் ஃபாலோ பண்றாங்க. சிங்கிள் டெசிமல் ஃபாலோ பண்றதுனால அது வந்து ரவுண்ட் அப் பண்ணிடுது. ஸோ இப்போ 7.4 7.4னு 3 குவார்டர் 7.4 தான் எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா இதுக்கப்புறம் இந்த போனஸ் ஷேர் கொடுத்து இதை அட்ஜஸ்ட் பண்ணாங்க இல்லையா, ஸ்பிளிட்டோ போனஸோ பண்ணினாங்க இல்லையா, அதுக்கப்புறம் அட்ஜஸ்ட் பண்ண பிறகு அதே லெவல்லே நிற்கிது குத்த வச்சு. அதுக்கு முன்னாடி பார்த்தோம்னா 20 20ன்னு அப்படியே நின்றுட்டு இருக்கு. அப்போ 5 குவார்டரா வந்து ஒரே லெவல்லே நின்றுட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்குறோம். இப்போ இவன் 7ங்கிற ரீஜனை உடச்சி 8 9 அப்படின்னு அவன் எடுத்து கொண்டு போனான் அப்படின்னு சொன்னோம்னாக்க இது நல்ல ஒரு ஸ்ட்ராங் அப்சைட் மூவ்மெண்ட் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். இப்போ அடுத்த குவார்ட்டருக்கு எப்படி எல்லாம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறத நம்ம எக்ஸல்ல வச்சு அனலைஸ் பண்ணிக்குவோம். அதுக்கு முன்னாடி இவங்களுடைய எம்எஃப் வந்து தன்னுடைய ஹோல்டிங்லேருந்து 0.35% இறக்கி வச்சிருக்கிறாங்க. எஃப்ஐஎஸ் தன்னோட ஹோல்டிங்ல 0.49% இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. இவனுடைய இபிஎஸ் தகவல்களை நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்டில் நம்ம போட்டிருக்கிறோம். நம்ம இங்கே கவனிக்கக்கூடியது book value 33.8, fair price 75, current price 69. So fair price current ப்ரைஸோட ratio 0.93 இருக்கு. இது நம்மளை பொறுத்த வரைக்கும் இது அஃபோர்டபிலிட்டி. நார்மல் சினரியோவில் நம்ம ரெசிஸ்டன்ஸாக நம்ம பார்க்கக்கூடியது 1 1.5, அதை கடந்து போனோம்னா 2 2.5 எதிர்பார்ப்போம். இப்போ இவன் 1 கீழே தான் இருக்கிறான். அப்போ நம்ம வந்து இப்போதைக்கு நமக்கு இமீடியட்டாக நம்ம பார்க்கலாம் அப்படின்னு சொன்னால் 1 1.5 அந்த ரேஞ்சு நம்ம வந்து எதிர்பார்க்கலாம். இப்போ இமீடியட்டாக நமக்கு வந்து ஒரு அப்சைட் மூமெண்ட்னா 1 வந்து ஒரு நல்ல ஒரு ரெசிஸ்டன்ஸ் பாயிண்டாக இருக்கும். அதை கடந்து போனோம்னா 1.25 1 1.5 எடுக்கலாம். அது இமீடியட்டாக ஒரே குவார்ட்டரில் நடக்குமான்னா அது சந்தேகம். ஆனுவலைஸ்டானா நம்ம அதை பார்க்கலாம். அதே சமயத்தில் ஒரு டவுன் அப்படின்னு சொல்லி எடுத்தோம் அப்படின்னு சொன்னால் இமீடியட்டாக 0.75 நமக்கு இருக்குது. அப்படி 0.75ன்னு வந்துச்சுன்னா அது 56 ரூபான்னு ப்ரைஸ் கன்வெர்ட் ஆகுது. ஸோ இப்போ இது வந்து நமக்கு நார்மலாக வந்து அந்த ஃபேர் ப்ரைஸ் கரண்ட் ப்ரைஸோட ரேஷியோவில் 0.25 0.25ன்னு நம்ம வந்து பண்ணும்போது கிடைக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சஸ் 56 to 75ங்கிறது இமீடியட்டாக இப்போதைக்கு இருக்குது. அதுக்கு மேலே உடச்சு போனான்னா 93 90 112 அப்படின்னு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதெல்லாம் ஆனுவலைஸ்டாக போகிறதுக்கான வாய்ப்பு இருக்கான்னு வச்சுக்கலாம். ஆனாலும் நமக்கு இபிஎஸோட டிடிஎம் அதுலேருந்து கிடைக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சஸ் நம்ம சார்ட்டில் டிஸ்கஸ் பண்ணுவோம். இப்போ கரண்ட்டாக இபிஎஸோட டிடிஎம் நம்ம டிஸ்கஸ் பண்ணுவோம். இபிஎஸோட டிடிஎம், கரண்ட் இபிஎஸோட டிடிஎம் 7.40, அதை ஆவரேஜ் பண்ணும்போது 1.85. இதுதான் நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கான ஆவரேஜ் எஸ்டிமேட்டட் இபிஎஸ். நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கு எக்ஸிட் ஆக போகிறது 1.40. அதோட இதை நம்ம கம்பேர் பண்ணும்போது 1.85 அப்படிங்கிறது 0.4 கிட்டக்க கூட. அப்போ ப்ரீவியஸ் லோவை வந்து கீழே உடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் கம்மி அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்கு எடுத்துக்கிறோம்.
அதே சமயத்தில் Q1 காட்டிலும் ஆவரேஜ் கம்மியாக இருக்கிறதுனால ப்ரீவியஸ் ஹைட்டை மேலே உடைப்பாங்களா அப்படின்னு சொன்னால் அதுவும் கொஞ்சம் யோசிக்கக்கூடியது. சரி, இவன் வந்து இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டுக்கு டேர்ன் ஆகுறான் அப்படின்னு சொல்லிட்டு மேலே வந்து ட்ரேடர்ஸ் எடுத்துட்டு போகலாம். அப்படி எடுத்துட்டு போனாங்க அப்படின்னு சொன்னால் நம்ம ப்ரைஸ் ரேஞ்சஸில் மார்க் பண்ணியிருக்கிறோம், நம்ம அதில் நம்ம செக் பண்ணிக்குவோம். இது ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி. இல்லை அப்படின்னு சொன்னாக்க இவன் ப்ரீவியஸ் லோக்கு முன்னாடி அதே மாதிரி ப்ரீவியஸ் ஹைட் அந்த ரேஞ்சுக்குள்ளேயே இவன் சுற்றிட்டு இருக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதுக்கப்புறமா ஆக்சுவல் ரிசல்ட் வந்ததுக்கு பிறகு மேலே கீழே பெர்ஃபார்மன்சஸ்க்கு ஏற்ற மாதிரி டைரக்ஷன்ஸ் எடுத்துக்கலாம். நமக்கு ஏற்கனவே சொன்ன மாதிரி இது சீசனல் சைக்கிளுடைய த்ரெட் இருக்குது. அதனால ட்ரேடர்ஸ் எந்த அளவுக்கு இதை வந்து எடுத்துட்டு போறாங்கிறதையும் நம்ம கவனத்தில் எடுத்துக்கிறோம். நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சஸை நம்ம வந்து சார்ட்டில் மார்க் பண்ணியிருக்கிறோம். இந்த சார்ட்டை எப்படி படிக்கிறோம் அப்படின்னு சொன்னாக்க, ஃபர்ஸ்ட் வந்து ரேஞ்சு, இந்த குவார்ட்டருக்கான ரேஞ்சை நம்ம வந்து ஃபிக்ஸ் பண்ணுறோம். இந்த ரேஞ்சோட பாட்டம் வந்து 60லேருந்து 64, மிட் பாயிண்ட்டு வந்து 67, அதான் break point or mid point வந்து 67. இந்த ரேஞ்சோட மிட் பாயிண்ட் 67. இந்த ரேஞ்சோடைய டாப் வந்து 73லேருந்து 76. இப்போ இவன் இந்த ரேஞ்சுக்குள்ளேயே சுற்றிட்டு இருக்கிறானான்னு பார்க்குறோம். நமக்கு வந்து போன குவார்டர்னு பார்த்தோம்னா ரேஞ்சோட பாட்டமில் ஆரம்பிச்சு அவன் வந்து ஜூன் மாதத்துக்கு ரேஞ்சோட ஹைட் வரைக்கும் போயிட்டு திருப்பி மிட் பாயிண்ட்ல சப்போர்ட் எடுத்துட்டு திருப்பி ரேஞ்சோட ஹைட்டில் இருக்கக்கூடிய லோ வேல்யூ 73 74 வரைக்கும் போயிட்டு எகைன் திருப்பி இப்போ கரெக்ஷனுக்குள்ள வரா. அப்படி இப்போ கரெக்ஷன் இறங்குறான்னா மிட் பாயிண்ட்ல சப்போர்ட் எடுக்கிறானா இல்லை கீழே பாட்டம் வரைக்கும் வரானா அப்படிங்கிறத நம்ம வந்து பார்த்தா போதும். இப்போ இந்த ரேஞ்சை மேலே பிரேக் பண்ணும்போது, ஏன்னா நமக்கு இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்ல தான் இருக்கு, மேலே பிரேக் பண்ணும்போது நம்ம எதுலலாம் கவனத்தில் இருக்கணும், என்னென்ன ப்ரைஸ்லலாம் கவனத்தில் இருக்கணும் பார்ப்போம். R1 80 to 83, R2 89 to 93, அதுக்கப்புறம் பிபியோட பாட்டம் வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் 103லேருந்து 106. இதை வந்து R3ன்னு வச்சுக்கலாம். எக்ஸ்போனன்ஷியல் ஃபார்முலாவில் பிபியோட பாட்டம் அது அமையுது. அதுக்கு இடையில இருக்கக்கூடிய ப்ரைஸஸ் பார்த்தோம்னா R1, அதாவது மேலே உடச்சிச்சுன்னா R1 80லேருந்து 83, R2 89லேருந்து 93, அதுக்கு மேலே போச்சுன்னா 103லேருந்து 106 இப்போதைக்கு. சப்போஸ் கீழே வந்து இந்த ரேஞ்சோட பாட்டம் கீழே உடச்சிச்சுன்னா நம்ம கவனத்தில் இருக்க வேண்டிய ப்ரைஸ் வந்து 50லேருந்து 52, அது கீழே வந்ததுன்னா 32 to 34. S2 ஆன 32 to 34 வருவானான்னு தெரியாது. பட் வந்து S1 வந்து கீழே உடைச்சான்னா 50 to 52ங்கிறத நம்ம யோசிக்கலாம். அதனால இந்த ரேஞ்சு பார்த்தோம்னா ரேஞ்சோட பாட்டம் 60லேருந்து 64, அதோட மிட் பாயிண்ட் பிரேக் பாயிண்ட் 67, இது இந்த குவார்ட்டருக்கு மாத்திரம்தான். அதுக்கப்புறம் இந்த ரேஞ்சோட ஹைட் வந்து 73லேருந்து 76, இது இந்த குவார்ட்டருக்கு இப்போதைக்கு கிடைச்சிருக்கு. அடுத்த குவார்ட்டருக்கு ஆக்சுவல் ரிசல்ட் வந்துச்சுன்னா இதில் கொஞ்சம் மாற்றம் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கலாம். தகவல் பயனுள்ளதாக இருக்கும் நம்புறேன். தகவல் பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.